இடையில நிறைய வேலை நடக்குது. ஏன் நான் சொல்றது பொய்ன்னா நான் உங்களுக்கு ஒண்ணு சொல்றேன். களவியல் அடுத்து கற்பியல் வைக்கிறான். அலர் அறிவுக்கு அடுத்து என்ன வைக்கிறான்? பிரிவாற்றாமை. இப்பந்தான் மத்தவன் நம்மளை பத்தி ஏதோ கேலி சொல்றாங்க பயப்படுறான், அதுக்குள்ள பிரிவாற்றாமையா, அதுக்குள்ள கற்பியலா? அப்ப திருமணம் எப்ப நடந்தது? திருமணம் எங்க வந்து எப்ப நடந்துச்சு? எந்த அதிகாரத்தில் நடந்தது திருமணம்? அப்ப களவியலுக்கும் கற்பியலுக்கும் இடையில ஒரு திருமணம் நடந்த அந்த அதிகாரத்தையே காணோம். அதனால காமத்துப்பால வந்து ஒவ்வொரு அதிகாரத்துக்கு அடுத்தது ரொம்ப விரைவா போக கூடாது. இடையில பெரிய வேலைகள் எல்லாம் நடந்துட்டு இருக்குது. ஏன்னா இதுல கூட பாருங்க, எல்லாம் கண்ணு மட்டும் போதும் வாய்ச்சொற்கள் என்ன பாருங்க, வள்ளுவர் சொல்லிட்டாரு. அடுத்த அதிகாரம் புணர்ச்சி மகிழ்தல், கண்டு கேட்டு. இப்ப ஒண்ணு கண்டு மட்டும்தான் நடக்குது இங்க. குறிப்பறிதல் கண்டு மட்டுமே நடக்குது. அடுத்து இருக்குது நிறைய விஷயம். அது எதுவுமே சொல்லாம வள்ளுவரை நம்ம தெரியாம விட்டுட்டாலும் தப்பா நினைக்க கூடாதுன்னு அடுத்த அதிகாரத்துல ஒரே லைன்ல நமக்கு தெரியாம சொல்லாம விட்டதெல்லாம் ஒரே லைன்ல முடிச்சாரு. கண்டு கேட்டு உண்டு உயிர்த்து உற்று அறி எல்லாம் நடந்திருக்கு. அதுக்கு பிறகு அந்த புணர்ச்சி மகிழ்வு என்ன நடந்திருக்குன்னு அவர் இங்க சொல்ல வர்றாரு. இப்ப அந்த முக்கியமான இது இதுதான். அந்த குறிப்பறிவுல கூட அழகாக ஐயா சொன்னாங்க. இன்னொன்னு சிறப்பா சொல்லணும்னா, பொருட்பால் நடந்தது பொதுவான குறிப்பறிதல், இது தனிப்பட்ட குறிப்பறிதல். அது வந்து பொதுநலம், இது தன்னலம் சொல்றோம்ல, அது மாதிரி அது பொது குறிப்பறிதல், இது வந்து தனிப்பட்ட வாழ்வியான குறிப்பறிதல். இன்னும் முக்கியமா வந்து ஏன் வந்து ஐயா கூட யாரோ சொன்னாங்க, இது யாரோ சொன்னாங்க, பெண்களுடைய பார்வைதான் இங்க அதிகமா பேசப்பட்டிருக்கு அப்படின்னு சொல்லிட்டு. ஏன் பெண்கள் பார்வையால தான் பேச முடியும்? ஏன்னா கடலென்ன காமம் முழங்கும், கடல் அளவு காமநோய் வந்தா கூட மடலேறா பெண்களின் பெருமுடையது இல்லை. கடலென்ன காமம் வந்தாலும் ஒரு பெண் வந்து அந்த காம நோயை கொஞ்சம் வெளியே சொல்லிட்டாங்க வைங்களேன், அதோட அவளுக்கு பெருமை இல்லை. அவ கண்ணாலதான் பேச முடியும், வாய் இருந்து சொல்ல முடியாது. ஏன்னா காமம் வந்துட்டு வான்னு சொல்ல முடியாது. பெண்கள் பார்வையால தான் பேச முடியாது. நம்ம குறிப்பால புரிஞ்சுக்கணும். அப்படி இல்லை என்ன வந்து ஐயா அழகாக கேட்டாங்க, அந்த சிந்தனையை நான் பாராட்டுறேன். நோய் நோய் என்ன நோய், அந்த கேள்வி நம்ம ஏற்படும். கைக்கிளையா இருக்கலாம். அவ பார்க்கலன்னா என்ன நோய் வரும் உனக்கு? அவன் நல்லா குறிப்பறிதல், நல்ல பார்வை குறிப்பறிஞ்சுக்கிட்ட அவ உன்னை திரும்பி பார்க்கலன்னா நோய் வந்துடும், கைக்கிளை வந்துடும். அதுக்கு பிறகு பெண்களுக்கு மட்டுமா இவனுக்கும் வந்து பசலை வந்துடும், இவனுக்கு வந்து எல்லாமே வந்துடும், உடம்பு குறைஞ்சு எல்லாமே ஆகும்ல. அந்த நோய்கள் வருதுல்ல, காம நோய்கள் எவ்வளவு எவ்வளவு உண்டாகும். இன்னும் முக்கியமா அந்த முதல் குறள் சொன்னாங்க, வள்ளுவர் வந்து ஊற ஊற கொடுக்கும் அமுத சுரபின்னு சொல்லிட்டு.